திராவிட மாடல் ஆட்சியிலே பெண்களுக்கு, மகளிருக்கு, எல்லோருக்கும், மாணவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அந்த ஆட்சி, நாங்கள் கூட்டணியில் தான் இருக்கோம், அது வேற விஷயம்.
சரி.
திமுகவோடு கூட்டணியில் தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கிறது. கார் இல்ல, வீடு இல்ல, சொந்த வீடு இல்ல, சொந்த நிலை என்ன வேணாலும் இல்லாம போட்டுங்க. ஆனா ஒரு மனுஷனோ ஒரு மனுஷியோ தன் சுயமரியாதை இழந்து தான் ஒருத்தன்ட்ட வாழணும் அல்லது ஒருத்தன்ட்ட அடிமைப்பட்டு கிடக்கணும்னா அது ஒரு ஆணோ ஒரு பொண்ணோ அதை விரும்ப மாட்டாங்க. இப்ப நான் இந்த அரசை ஒரு கேள்வி கேட்கிறேன். மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்களை நம்பி வாக்களித்த மக்களுக்கு நீங்கள் என்னையா நீங்க இங்க இல்ல, அப்பதான் அதுக்குதான் அண்ணன் சீமானை நான் சொல்ல வேண்டியது வருது.
ஆ. ஆ.
பெரியார் மண் இல்ல இது, பெரியாரே மண்ணு அப்படின்னு சொல்றாரு. அப்ப பெரியார் மண்ணுல சமூக நீதி நாடுன்னு சொல்ற சமூக நீதி ஆட்சியை தருகின்ற திராவிட அரசு ஏன் வேங்கை வயலுக்கு இன்னும் நீதி கிடைக்கல? சுத்தியில எடுத்து உடைக்கும் போராட்டம் உடைக்க போயிட்டோம். அப்புறம் காவல்துறையெல்லாம் வந்து எங்க தமிழக வாழ்வுரிமை கட்சி சகோதரர்களை தோழர்களை கைது செஞ்சு உள்ள வச்சாங்க. தோழர் திருமாவளவன் அவர்கள் உள்ள போனாலே விட மாட்டேங்கிறாங்க. இதே மாதிரி குடிக்கிற தண்ணியில அவன் வீட்டுல வந்து கடை ஒரு பிய போட்டிருந்தா என்ன செஞ்சிருப்ப? இல்ல ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஒரு அமைச்சர் வீடு, அவங்க வீட்டுல இருக்கிற சின்டெக்ஸ் மேல மதுரை அமைச்சியாபுரத்திலே குடிநீர் தொட்டியிலே மலத்தை கலந்தவர் எவனாக இருந்தாலும் சரி, அவன் எந்த கட்சிக்காரனாக இருந்தாலும் சரி, எந்த சாதிக்காரனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு